இன்று உலக மகளிர் தினம். எத்தனையோ மகளிர்கள் தங்களுடைய இலட்சியத்துக்காக இன்றும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் பலர் வெற்றி கண்டிருக்கிறார்கள், சிலர் இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் ஒரு சில நம்பிக்கையான வரிகள் இந்த பாடல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்றதுக்காக இந்த பாடலை நான் பாடுகிறேன். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாருமில்லை, உறுதியோடு போராடு. மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும். அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். தோல்வி என்று வரலாறா, துக்கம் என்ன என் தோழா? ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும்.